வணக்கம், CR KITCHEN Madurai நான் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் கோதுமை ரவை பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம். கோதுமை ரவை ஒரு கப், கொத்தமல்லி புதினா, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, பூண்டு பல் ஒரு ஆறு, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, தேங்காய் எண்ணெய், தயிர், நெய், பீன்ஸ், கேரட், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, தனி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, ஜீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, லெமன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதுகளை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து
இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வாணலியை சூடு பண்ணி தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிப்போம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும், திகட்டவும் செய்யாது. அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். எண்ணெய் காஞ்சோன்னே பிரிஞ்சி இலை, சோம்பு, ஜீரகம் இதை நல்லா பொரிய விட்டுருங்க. இது பொரிஞ்சோன்னே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் போட்டு வதக்கிக்கிடுவோம். அது நல்லா கொஞ்சம் பஸ் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் ரவையை ஊற வச்சுக்கிருவோம். ஊறினா சாஃப்டாக வரும், அதுக்காக நம்ம ஊற வச்சுக்கிருவோம். வதக்கிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை போட்டுக்கிருவோம். அதையும் வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிருவோம். இப்போ இது கூட கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிருவோம். அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வந்தோடனே ஒன்றுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம ஊற வச்ச ரவையை அதில் போட்டுக்கிறோம். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் வர விடுவோம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ வெயிட் இறங்கிருச்சு. வாங்க எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இப் இந்த டைம் நம்ம ஒரு ஆறு ஏழு சொட்டு லெமன் ஜூஸ் விட்டுக்கிடுவோம். கிளறி விட்ருங்க. இப்போ நாம் சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட தயிர் பச்சடி வச்சுருக்கேன். தேவையானவங்க குருமா வச்சுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. C R Kitchen Madurai like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.